நான் இனிக்கும் நற்றமிழே, நான் வணங்கும் செந்தமிழே, என் மூச்சிருக்கும் வரை என் முதல் வணக்கம் உனக்குத்தான் முத்தமிழே முதல் வணக்கம். மிக சிறப்பானதொரு நிகழ்வு தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியிலே இருந்து பெங்களூரு நகரத்திற்கு வந்து எங்கள் போற்றுதலுக்கும் வழிகாட்டுதலுக்கும் உரிய ஐயா சோமசுந்தரம் ஐயா அவர்களுடைய இல்லம் நோக்கி வந்திருக்கின்றோம். வாழும் தலைமுறைக்கு வாழ்ந்த தலைமுறையின் அனுபவங்களும் அறிவுரைகளும் நெறிமுறைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டும் வகையாக எங்களுடைய ஆசான்களும் ஆசான்களுக்கு ஆசான்களாய் இருக்கக்கூடிய பெருமைமிகு ஐயா சோமசுந்தரம் அவர்களுடைய இல்லத்திற்கு வருகை தந்து எனது நூலினை வெளியிடுவதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம். இந்த தலைமுறை ஆசிரியர்களை மதிக்கின்ற பண்பினை குறைத்து கொண்டு வருகிறது. அதனுடைய பண்பு நலனை மேன்மைப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஆசிரியர்களை எப்படி மரியாதை செலுத்துவது, ஆசிரியர்கள் சொல்வதை எப்படி கேட்பது என்பதை முன்னுதாரணமாக கொள்வதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அவர் எங்களுக்கு வழிகாட்டிய நெறிப்படுத்திய முறைப்படுத்திய வாழ்க்கை முறைகளையே எங்களுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொண்டவர்கள் எங்களது ஆசிரியர்களும் நாங்களும் என்பதை உறுதியாக சொல்ல விழைகிறோம். முத்தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி பள்ளியிலே தலைமை ஆசிரியராக பதினோரு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து பாப்பாரப்பட்டி பகுதி வாழ் மக்களின் ஒவ்வொருவர் நெஞ்சங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதரில் புனிதராகிய எங்களது போற்றுதலுக்குரிய ஐயா டி எஸ் சோமசுந்தரம் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களினால் என்னுடைய நூல் தமிழ் மகனின் நூல் உரைகள் என்ற நூலினை இன்று வெளியிட இருக்கின்றோம். ஏற்கனவே ஐந்து நூல்களை கலைவாணர் அரங்கம் போன்ற பெரிய அரங்கங்களிலே அமைச்சர்களையும் மிகப்பெரிய ஆளுமைகளையும் வரவழைத்து ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே வெளியிட்டோம். அதைவிட ஒரு படி மேலாக பெருமையாக கருதுகின்ற வகையிலே இன்று இந்த நூல் இங்கே வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நூலை தமிழ் மகனின் நூலுரைகள் என்ற நூலினுடைய உள்ளடக்கம் ஆசிரியருக்கு மாணவராக அவருடைய வழிகாட்டுதலாக நாங்கள் எல்லாம் எழுத பேச துவங்கிய பிறகு நானே அணுந்திரை கொடுக்கக்கூடிய அளவிற்கு என்னுடைய மாணவர்கள் எழுதிய நூல்களுக்கு இருபத்தைந்து நூல்களுக்கு மேலாக நான் அணிந்துரையை கொடுத்திருக்கின்றேன். அவற்றையெல்லாம் தொகுத்து தமிழறிஞர் மீனாட்சி சுந்தரம் அவர்களும் அறிஞர் சுரதா அவர்களுமே அணிந்துரைகளை ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதை போன்ற ஒரு நூலை நான் இப்பொழுதே வெளியிட வேண்டும் என்ற ஆவலோடு அறிஞர் பெருமக்கள் வழிகாட்டினார்கள். அதை எழுதியிருக்கின்றேன். அந்த நூலை ஐயா அவர்களுக்கு காணிக்கை என்று நான் முதல் பக்கத்திலே பதிவிட்டு எழுதியிருக்கிறேன். அதே போல மனிதரில் புனிதர்கள் என்று ஐயா சோமசுந்தரம் அவர்கள் பெயர்களையும் ஐயா சதாசிவரா அவர்கள் பெயர்களையும் அதிலே குறிப்பிட்டு எங்களுடைய வாழ்விற்கு வழிகாட்டிய இவர்கள் இருவருக்குமே இந்த நூல் காணிக்கை என்று இதை எழுதியிருப்பதனுடைய நோக்கம், இவர்கள் செய்த அந்த அர்ப்பணிப்பான அந்த பணியை பாப்பாரப்பட்டி பகுதி வாழ் மக்களெல்லாம் உணர வேண்டும் என்பதற்காக இந்த நூலினை நாங்கள் வடித்திருக்கிறேன். இதில் பெரும் பெருமைப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால், அவருக்கு மாணவர்களாக எங்களுக்கு ஆசிரியர்களாக இங்கே வந்து அமர்ந்திருக்கிறார்கள். பெருமைமிகு ஐயா கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள், அன்பழகன் அண்ணா அவர்கள், ராமசாமி ஐயா அவர்களெல்லாம் அவர்கள் வழியிலே தொன்று தொட்டு பாப்பாரப்பட்டியினுடைய பெருமையை காப்பாற்றக்கூடிய பணியை செய்து கொண்டிருந்தோம். அவர்களோடு நானும் சேர்ந்து பணிபுரிந்தேன் என்பதிலே பெருமை. என்னுடைய துணைவியாரும் அவர்களோடு இணைந்து பணிபுரிந்தவர்கள். அந்த வகையிலே இங்கே வந்திருக்கக்கூடிய அருமை தம்பி ஜேபி நம்முடைய பள்ளி மாணவர். இப்படி பாப்பாரப்பட்டி பள்ளியினுடைய மாணவர்கள் அனைவருமே ஐயாவை இன்றும் வாழும் தெய்வமாக நாங்கள் போற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். பெருமைமிகு இந்த நிகழ்ச்சியை ஐயா அவர்கள் இந்த நூலினை வெளியிட்டு ஐயா அவர்கள் குடும்பத்தாரும் எங்களோடு இருந்து இருப்பது மிகப்பெரிய பெருமையாக கருதி இந்த நிகழ்வை வைத்திருக்கின்றோம். முதலிலே இதை வாழ்த்துவதற்காக எங்களுக்கு ஆசிரியராக இருந்த ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பாப்பாரப்பட்டி தமிழ்மகன் ஆசிரியர் இளங்கோ அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த நூலினை இன்று எங்களுடைய தலைமை ஆசிரியர் ஐயா சோமசுந்தரம் ஐயா அவர்கள் வெளியிட இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதில் நாங்கள் பெருமகிழ்வு அடைகின்றோம். அவரை நேரில் சந்தித்து அவருடைய ஆசைகள் பெறுவதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கம். அவரால் உருவாக்கப்பட்ட நாங்கள் எங்களால் இயன்ற அளவு இந்த சமுதாயத்திற்கு எங்களுடைய பணிகளை செய்து வருகின்றோம். ஆசிரியர் அவர்கள் அவருடைய கையினால் நாங்கள் குட்டுப்பட்டவர்கள். எங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறக்க அவருடைய ஆசீர்வாதம் எப்போதும் எங்களுக்கு வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அவரும் அவருடைய குடும்பமும் என்றும் நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக எங்களது ஆசான், எங்களது வழிகாட்டி, பாப்பாரப்பட்டி மண்ணிலே பலருக்கும் பக்தி நெறியை போதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா எம் ராமசாமி ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க.
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம்.
ஐ ம ஐயாவை நினச்சாவே எனக்கு கண்ணில் தண்ணி வந்துடும். என்னுடைய வாழ்க்கையில் நான் பள்ளியில் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு சொல்லு, ஒவ்வொரு நடை, ஒவ்வொரு பாவனை எல்லாமே ஐயா கற்றுக் கொடுத்த நெறிகள் தான், வாழ்வியல் முறைகள். அவர் சுப்ராவையா அவங்கெல்லாம் காட்டின வழிநெறியில் தான் இன்று வரையில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். பள்ளியில் அவர் சொல்லிக் கொடுத்த முறைகள், அவர் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த முறைகள், அதெல்லாம் என்றும் இன்னும் கண்ணை விட்டு மறக்கவே இல்லை. ஐயா வந்து ஒரு தேர்வுக்கு கூட எப்படி எழுதணும்னு தேர்வுக்கு முன்னாடி சொல்லி கொடுப்பார். எப்படி பேஜை திருப்பணும், எப்படி நூல் கட்டணும், எந்த மாதிரி பேஜ் போடணும்னு சொல்லி கொடுப்பார். ஒவ்வொரு தேர்வு முறைக்கும், ஒரு காலாண்டு தேர்வாக இருந்தாலும் சரி, அரையாண்டு தேர்வாக இருந்தாலும் சரி, முழாண்டு தேர்வாக இருந்தாலும் சரி. நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. பாலக்கோடில் போய் நாங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுதுகிறப்போ ஒவ்வொரு நாளும் வந்து தேர்வு முடிஞ்சு பார்த்துட்டு வருவார். அப்படி மாணவர்கள் மேலே உயிரையே வைத்து கொண்டிருக்கிறது தெய்வம் அவர். நாங்கள் க நாங்கள் கண்ணில் அன்னையிலேருந்து என்னைக்கு அவருடைய தரிசனம் கிடைத்ததோ இன்னைக்கு வரலும் கனவிலும் நினைவிலும் அவரை மறவாமல் இருக்கின்றோம். நாங்கள் நல்லா வாழ்கிறோன்னா அதற்கு அவருடைய ஆசீர்வாதம், அவர் கொடுத்த நன்னெறிகள் தான். எதையுமே மறக்க முடியல. இது சொல்கிறதற்கு ஆயிரம் ஆயிரம் முறைகள் இருக்கின்றது. ரொம்ப அந்த நாங்கள் எஸ்எல்சி படிக்கிறப்பெல்லாம் எப்பயாவது ஐயாக்கிட்ட அடி வாங்கியிருக்கோம், நிறைய வாங்கியிருக்கோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. ஒவ்வொரு அடியும் எங்களை வந்து வாழ் எல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ஒவ்வொரு அடியும் ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு படியாக மாறிக்கொண்டிருந்தது. நாங்கள் காலேஜுக்கு போனப்பெல்லாம் கூட எங்களை பார்க்குறப்போ அவங்க பய பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க. இப்படிங்களாம் கூட இருப்பீங்களான்னு கேட்பாங்க. இப்போ இப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. நைட் கிளாஸ் முடிச்சுட்டு ஒரு சில நாளில் ஐயா டார்ச் மறந்துட்டு வந்துடுவார். ஒரு யாராவது டார்ச் கொடுங்கடான்னு கேட்டால் ஒரு ஐம்பது பேர் ஓடுவோம். நம்ம டார்ச் ஒரு நாள் கையில் வாங்கிக்க மாட்டாரா அப்படின்னு ஒரு ஆசை எங்களுக்கு. அப்படி வெளியே வர்றப்போ கூட வந்து நைட் கிளாஸ் முடிஞ்சு வெளியே போகிறப்ப வந்து எல்லாரும் போனப்பனால தான் வீட்டுக்கு போவார். நான் டிஎஸ்கே பேசுகிறப்ப சொன்னார், ஒரு நாள் கூட பகலில் நாங்கள் யாரும் தார் ரோட் மேலே கால் வச்சதே கிடையாது. இன்ஷர்ட் பண்ணிட்டு தான் வரணும். அந்த இன்ஷர்ட் பண்ணுறதுக்கு அப்போல்லாம் எங்களுக்கு ரொம்ப வெக்கம். வீட்டிலேருந்து எப்படி இன்ஷர்ட் பண்ணிட்டு வர்றதுன்னு சொல்லி ஸ்கூலுக்கு வந்து மரத்தடியில் தான் இன்ஷர்ட் பண்ணிவிட்டு உள்ளே போவோம். அந்த மாதிரி அவர் இந்த மாதிரி ஒரு ஒரு ஆயிரம் கதைகள் நாங்கள் அவரோட படித்ததில் இருக்குது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஐயா வந்து போர்டில் எழுதுனாருன்னா அவர் யூவை வந்து ஒரு மாதிரி அழகாக போடுவார். இன்றைக்கும் அந்த மாதிரி போடணுன்னு ஆசைப்பட்டு போட்டுக்கிட்டு இருப்போம் நம்ம. ஒவ்வொரு அவர் இங்கிலீஷ் நடத்துகிறத எப்படி சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ அழகாக நடத்துவார். அந்த ஒரு இன்ஜினியரிங் சயின்ஸும் ஐயா தான் எடுப்பார். இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் விட நாங்கள் எனக்கு என்னால் ஞாபகம் இருக்குது, நம்ம ராவ் ஐயா இருக்கிறப்போ ஸ்கூலுக்கு வந்து எல்லாரையும் பார்த்துட்டு என்னை தனியாக கூப்பிட்டு போகிறார் அக்ரஹாரத்துக்கு, கிருஷ்ணராவை பார்க்குறதுக்காக. அப்போ சொல்லிட்டு போகிறார், ரிட்டையர் ஆகப்போ மறக்காமல் அவருக்கு ரொம்ப அழகான ஒரு பண்ணி நடத்தணும், மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். இந்த மாதிரி நிறைய அது எப்படி சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த நூல் வீடு இளங்கோவுக்கு எப்படி கடவுள் இவ்வளோ பெரிய கிஃப்ட்டு கொடுத்தாருன்னு நான் பல முறை வியந்து போயிருக்கேன். நாங்களும் தான் படித்தோம். ஆனால் சாமி சில பேருக்கு தான் அந்த பாக்கியங்கள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் அவர் அவருடைய குடும்பங்கள் எனக்கு அந்த எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்குது. பெரிய பாப்பாவை வந்து வீட்டில் மெச்சூரானத்துக்கு வந்து ஐயரை கூட்டு வந்து பண்ணதெல்லாம் அப்படி. அப்போல்லாம் இளங்கோவுக்கு அந்த ஈடுபாடு கிடையாது. எழில் சொல்லி தான் அதெல்லாம் அதெல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் எனக்கு மறக்காமல் இருக்குது. நாங்கள் இந்த இந்த அறுபது ஆண்டு விழாவில் வந்து நாங்கள் சேர்ந்து நடந்ததெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. இன்னும் ஐயா வர முடியாது போயிட்டது தான் ஒரு பெரிய குறையாக இருந்தது. இருந்தாலும் அதுக்கு பதிலாக ஒரு அஞ்சு ஒரு முறை பார்க்குறதுக்கு பதிலாக ஒரு ஆறு முறை பத்து முறை பார்க்குறதுக்கான சுவாமி வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் என்னுடைய வாழ்நாளில் என் என் இறைவன் திருவடிக்கு சேருகின்றவர்களும் அவரை மறக்காமல் இருக்கணும்னு சுவாமியை வேண்டிகிட்டு இருக்கிறோம். இளங்கோ இன்னும் பல ஆண்டுகள் பல காலங்கள் இந்த மாதிரி நிறைய சமுதாயத்துக்கு வேண்டிய அதெல்லாம் செய்து நல்வாழ்வு அவங்க அவரும் குடும்பத்தால் நல்வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். தலைமை ஆசிரியருடைய குடும்பத்தை பற்றி வாழ்த்துறது எனக்கு இறைவன்கிட்ட வேண்டது தான் பெரிய வரமாக இருக்க முடியும். அவரும் அவர் குடும்பங்கள்லாம் எப்படி சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. என்ன என்னெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஆண்டு விழாலாம் நடந்தால் இளங்கோ அவங்க பாப்பா அவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. இந்த டான்ஸ்க்கு அவங்கள தான் வந்து பழகி கொடுத்துரு. நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. ஸ்ரீதர் ராவ் அவங்கெல்லாம் இருந்தப்பெல்லாம் அந்த மாதிரி நம்ம ஸ்கூலில் நடந்த ஆண்டு விழாக்கெல்லாம் மறக்கவே முடியாது. அப்படியே அது குழந்தைகளுக்கு அத்தனை பேருக்கும் ஐநூறு பேர் ஆயிரம் பேருக்கும் ஸ்வீட்டு கொடுக்க சொல்லுவார். அது மாதிரி அவருடைய எண்ணங்கள் வாழ்வுகள் வந்து அவருடைய அதுதான் எனக்கு வாழ்க்கையினுடைய நெறிமுறையே. இது இதர குற்றங்குறைகள் இருக்குதான்னு எனக்கு தெரியாது, மற்றவங்க தான் சொல்ல முடியாத. சுப்ராவையாவும் அவரும் சேர்ந்திருந்து எங்களுக்கு அவ்வளோ சொல்லி கொடுத்துருக்காங்க. ஐயா அவருடைய குடும்பம் எம்பெருமான் திருவருணினால் பல காலங்கள் நல்லபடியாக வாழ்ந்து வழங்க வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்திக்கொண்டு முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ராமசாமி அவர்கள் எதை பேசுவது எதை விடுவது என்று தெரியவில்லை என்று பேசிக்கொண்டிருந்தார். அவர் பேசுகின்ற பொழுது நாமக்கல் கவிஞனுடைய கவிதை தான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. மாணவன் நினைக்குந்தோறும் மகிழ்த்தரும் உருவமாகி, காணுறும் போதே நெஞ்சம் கசடரும் காட்சியாகி, நாணுதல் இன்றி சீடர் நன்னுதற்கு எளியனாகும் அப்பெரும் குணமுடையோனே ஆசான் என்று அழைக்கத்தக்கோன் என்று சொல்லுவார். அப்படி பாப்பாரப்பட்டி பகுதியிலே ஐயா வயதை ஒற்ற அனைவருமே எங்கள் வயது ஒற்றவர்கள் வரை அவரை நினைத்தால் அப்படித்தான் இருக்கிறது. இவருக்காகவே நாமக்கல் கவிஞர் அந்த கவி இதை வரிகளை வடித்தாரோ என்று எண்ணுகின்ற வகையிலே எங்களுக்கெல்லாம் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஐயா அவர்கள் பேசினார்கள். அடுத்து வாழ்த்துரை வழங்குவதற்காக அண்ணன் அன்பழகன் அவர்கள்.
ஐயா திரு சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, என்னுடன் பயணம் செய்து வந்திருக்கக்கூடிய எங்களுக்கு வாய்ப்பு நல்கிய திரு இளங்கோ அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும், என்னுடைய உடன் படித்த ராமசாமி அவர்களுக்கும், என்னுடைய சீனியர் ஒன் ஒரு ஆண்டு சீனியராக உள்ள திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு ஒரு நாலு நாளைக்கு முந்தி கூட நான் நினைக்கல. திரு இளங்கோ அவர்கள் எனக்கு தொலைபேசி மூலம் இந்த மாதிரி நீங்கள் வர்றீங்களான்னு கேட்டார். இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், நான் இங்கே இன்னும் வந்து இவரை பார்க்க முடியலையே என்ற வருத்தம் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அதோடு இல்லாமல் அவருடைய நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எனக்கு நல்கியதற்கு முதல்ல மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் வெளியிடக்கூடிய புத்தகத்தை பற்றி ஒரு அந்த நூலை பற்றிய ஒரு சில செய்திகளை மட்டும்தான் நான் மேலே அவர் அனுப்பிய வாட்ஸ்அப் செய்திகளை தெரிந்து கொண்டேன். இனிமேல் அதை படித்து படித்து நிறைய தெரிந்து கொள்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு, இதுவரைக்கும் அவர் செய்யக்கூடிய அந்த தமிழ் பற்று, தமிழ் பண் தமிழ் பற்றுதனால் செய்யக்கூடிய அந்த செயல்கள் எல்லாம் நான் சிலவற்றை மட்டும்தான் அறிந்திருக்கிறேன். ஏன்னா முழுமையாக எனக்கு பாப்பாரப்பட்டியில் அவரோட பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கல. அதனால் இந்த நேரத்தில் அவர் அதுவும் தலைமை ஆசிரியை வைத்துக்கொண்டு இதை வெளியிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை அவர் எப்படி அவருக்கு வந்ததோ தெரியவில்லை. ஆனால் உண்மையாகவே இது ஒரு பெரிய செய்தியாக இருக்கிறது. இந்த முடிவு வந்து எங்களுக்கெல்லாம் வந்து மனசில் பெரிய மகிழ்ச்சியை தந்தது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்து எளிமையாக ஆனால் ஒரு வலிமையாக இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அவருடைய தொண்டு சிறக்க வேண்டும், மேலும் மேலும் அவருடைய தமிழ் பணி சிறக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி, ஐயா அவர்களுடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களை பற்றி நாங்கள் ஏற்கனவே முன்ன ஒரு முறை எங்களை அழைத்து கொண்டு சென்றார். அப்பொழுது பேசியிருக்கிறோம். நாங்கள் படிக்க படித்த காலத்தில் அவருடைய ஒவ்வொரு சொல்லும் இன்னும் மனதில் நினைவில் இருக்கிறது. பல செய்திகளை சொல்ல சொல்லப்போனால் பல செய்திகளை அவர் எங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு நடைமுறையாகவே மாற்றியிருக்கிறார். அவ்வளவு செய்திகளை எங்கள் மனதில் பதிய வைத்திருக்கிறார். இன்னும் எங்களை நினைவு வைத்துக்கொண்டு எங்களை நலம் விசாரிக்கிறார். ஒரு ஏதோ ஒரு நாள் பார்த்தோம்னா திடீர்னு ஒரு நாள் ஃபோன் வரும், நான் பேசுகிறேன்னு சொல்லுவார். எங்களுக்கு என்ன பேசுகிறதுனே தெரியாது, திக்குமுக்காடிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவார். ஏதாவது தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தினம்னா கண்டிப்பாக அவருடைய ஃபோன் காலை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்போம். இல்லைன்னா முன்னாடியே முந்திக்கிட்டு நாம் பேசலான்னு பேசுவோம். எனவே இந்த மாதிரி நேரம் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு பொன்னான நேரம்னு தான் சொல்லணும். மறக்க முடியாத நேரம். எங்களுக்கும் வயதாகிக்கொண்டே இருந்தாலும் இந்த வயதில் நாங்கள் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நன்றி கூறி ஐயா அவர்களுடைய இளங்கோ ஐயா அவர்களுடைய பணி சிறக்க வேண்டும். மேலும் மேலும் அவர் இந்த மாதிரி புத்தகங்களை வெளியிட வேண்டும். அதை நாங்கள் படித்து இன்புற வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இதை பார்ப்பது இன்று ஒரு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இளங்கோ ஒரு சாதாரணமான ஆசிரியர் அல்ல. அவர் அந்த பள்ளியிலே நடத்த அன்று நடந்து கொண்டிருக்கும் பொறியியல் பிரிவுக்கு ஆசிரியராக இருந்தவர். ஒரு பொறியியல் பிரிவை சேர்ந்த ஒரு ஆசிரியர் பள்ளியிலுள்ள எல்லா துறைகளிலும் ஆர்வம் கொண்டு தலைமை ஆசிரியருக்கு மிக உதவியாக இருந்து பல காரியங்களை செய்து முடித்திருக்கிறார். இந்த பேரும் புகழுக்கும் காரணம் அவருடைய ஆர்வம். அவர் மூன்று பி எம்ஏ பட்டங்கள் பெற்றுள்ளார். இன்ஜினியர் படித்த ஒரு ஒருவர் மற்ற பாடங்களை எடுத்து எம்ஏ பட்டம் பெற்று என்பது அரிது. அவர் இன்னும் முயற்சி செய்தால் கண்டிப்பாக அவர் பிஹெச்டி கூட பெறலாம். இது வரைக்கும் அவர் இளைஞர் தான், அவர் கூட செய் பெற்று விடுவார். அதற்கு முயற்சியும் அவர் எடுத்து மேற்கொள்வார். அவருடைய திறமையை பற்றி நாம் விளக்கி விளக்கவே முடியாது. பலதரப்பட்ட ஒருவர், ஒரு நல்ல ஆசிரியர், நல்ல அமைப்பாளர், நல்ல குரல். அவர் கடவுள் கடவுள் அவர் கொடுத்தது கொட்டீங்கன்னா மிக சிறப்பானது குரல். நமக்கு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டுள்ள வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளாமல் வருத்தப்பட்டு பயனில்லை. வாய்ப்பு கிடைக்கும் போது அதை எந்த எந்த முறையில் நாம் பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை பற்றி ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதை நாம் ப பின்பற்றினால் நாம் எந்த துறையிலும் முன்னேறலாம். ஆகையால் எல்லோரும் ஈடுபாட்டுடன் தங்களுடைய வேலைகளை செய்து கடமை உணர்வு இருந்தால் நாம் வேண்டும். இன்று நாட்டிலே பலவிதமான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவையெல்லாம் ந நல்லவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. அதனால் மொழியை வளர்ப்பது என்பது மிக முக்கியம். தமிழில் எவ்வளவு பேர் பேச முடியும், எவ்வளவு பேர் எழுத முடியும் என்று சொன்னால் அது மிகவும் குறைவு. தமிழை படிப்பவரும் குறைவாக இருக்கிறது, அதை அதை தொண்டு செய்பவர்களும் குறைவாக இருக்கிறார்கள். ஆகையால் தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும். தமிழ் மொழியை வளர்க்க வேண்டுமானால் அதற்கு எப்பொழுதும் இருக்கக்கூடியது நமக்கு நூல்கள் தான். ஏதாவது நம்ம விஷயங்களை தெரிந்து கொண்டு கொண்டால் அது நூல்கள் தான் பொதிந்திருக்கும். நூல்களை எடுத்து அதில் ஆழமாக படித்து அதனுடைய விஷயங்களை நாம் எடுத்து இந்த நூலை படித்ததால் நம்ம என்ன விஷயங்களை தெரிந்து கொண்டோம் என்பதை மனைவில் வைத்து அதை வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டும். அப்பொழுது நம்ம எல்லோரும் சிறந்தவர்களாக இருப்பார்கள். இந்த நாட்டிலே மாணவர்களிடையும் தற்காலத்தில் பல சூரிய நூல்களிலே எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. மிக வருத்தமாக இருக்கிறது. பள்ளிகளில் பார்த்தால் ஆசிரியர்களுக்கு மாணவர்கள் கட்டுப்பட்டு நடப்பதில்லை. அது மிகவும் மிகவும் பரிதாபமான உள்ளது. இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு ஏராளமான சுதந்திரம் அளிக்கப்பட்டுள்ளது. அதை எல்லா பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கூட்டுறவாக இருந்து இதையெல்லாம் பார்த்து செய்தால்தான் மாணவ சமுதாயத்தை உருவாக்க முடியும். மாணவர்களை நாம் குறை சொல்லிக் கொண்டு பயனில்லை. அவர்களுக்கு வழிநடத்தக்கூடிய தலைவர்கள் நாட்டில் இல்லை.
அதனால் நாம் நம்ம எல்லோரும் செய்கிறோம். இளங்கோ மேல் மேலும் அவர் எந்த முயற்சி எடுத்துக்கூடாதோ அதில் கண்டிப்பாக முயற்சி அடைவார். அது பந்தய மேலே இடத்தில் அவர் ஆர்வம் இருக்கிறது, ஊக்கம் இருக்கிறது, எடுத்ததை சரியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அவரை இன்னும் சிறந்த முறையில் அவர் மேலும் வளர வேண்டும் என்று இறைவனை எல்லாம் வேண்டுகிறேன். அவர் குடும்பமும் மற்ற நண்பருடைய குடும்பங்களும் எல்லாரும் சீரும் சிறப்பும் பெற்று சென்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த வாய்ப்புக்கு இன்று எல்லோரையும் உங்களை பார்க்கும்போது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் எப்பொழுதும் என்னுடைய எண்ணங்கள் உலகத்தில் இருக்கின்றன. அவைகளை நீங்கள் பெற்றினால் வாழ்க்கையில் எவ்வளவோ முன்னேறிவிடலாம். அதனால் எல்லோரும் நலமாக வாழ்ந்திருக்க வேண்டும். அதனால் வாழ்க வளமுடன், வாழ்க வாய் வையகம். இந்த இரண்டு எந்த குறி குறிக்கோள்கள் நாம் எடுத்து கொண்டுவோமானால் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ய மாட்டோம். எல்லோருக்கும் நல்லதை செய்வோம். நாமும் வளருவோம், நம்மை சார்ந்திருப்பவர்களும் வளருவோம், நாட்டு எல்லோரும் வளருவோம், எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எல்லோருக்கும் இறைவன் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக நன்றி தெரிவித்துள்ளேன். அதனால் கோர்வையாக என்னுடைய இப்போ பேசாதது ஒரு பெருங்குறையாகத்தான் இருக்கிறது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அதனால் எழுதலாம் என்றால் அதுவும் முடியலை. அதனால் இருப்பதை வைத்துக்கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வா வாழ வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆசிரியர் ஆசிகள். நீங்கள் எல்லோரும் வாழ வேண்டும், வளமுடன் இருக்க வேண்டும்.
நற்குணம் உடைய வேந்தை நயந்து சேவித்தல் ஒன்று, பொற்பொடி மகளிரோடு பொருந்தியே வாழ்தல் ஒன்று, பற்பலரோடு நன்னூல் பகர்ந்து வாசித்தல் ஒன்று, சொற்பெரும் இவை மூன்றும் இம்மையில் சொர்க்கந்தானே என்று சொன்னான் புலவன். ஆக வாழும்போதே சொர்க்கத்தை அனுபவிக்க வேண்டுமானால் பற்பலரோடு நல்ல நூல்களை கலந்து பேசி படிக்க வேண்டும். பெருமை வாய்ந்த கற்புடைய மகளிரோடு சேர்ந்து வாழ வேண்டும். முதல் காரணியாக நற்குணம் உடைய வேந்தை, நமக்கு தலைமை தாங்கக்கூடியவர்கள் நற்குணம் உடையவராக இருந்தால் இம்மையிலே சொர்க்கம் என்று அந்த பாடல் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அனுபவித்தவர்களாக இங்கே நாங்கள் நால்வரும் அமைந்திருக்கிறோம். நற்குணம் உடைய வேந்தை தலைமை ஆசிரியராக கொண்டவர்கள் நாங்கள் எல்லாம். அதிலே இம்மையிலேயே சொர்க்கத்தை கண்டவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட அற்புதமானது ஒரு தலைமை ஆசிரியராக இந்த வயதிலும் அவரை சந்திக்க வேண்டும் என்ற ஆவலை தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐயாவை அறிந்த அனைவரும் ஆவல் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதே அதற்கு மிகப்பெரிய உதாரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட அனைவருடைய அன்பையும் கொள்ளை கொண்டவர் இந்த நூலை வெளியிடுவது என்பது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமை. எங்களோடு எங்கள் ஆசிரியர் பெருமக்களும் வருகை தந்தது அதைவிட மகிழ்வு என்பதிலே நான் பெருமை கொள்கிறேன். மகிழ்ச்சி, நன்றி.